யோபு பத்தொன்பதாம் அதிகாரத்தை இன்னைக்கு நம்ம தியானிப்போம். இதிலிருந்து நம்ம மூன்று காரியங்களை கற்றுக்கொள்ள போகிறோம். முதலாவது, யோபு ஒரு நீதிமான் என்பதை நம்ம வேதம் தெளிவாக சொல்லுது. அவர் நீதியாக நடந்த போதும் கூட அவர் வாழ்க்கையில் பல துன்பங்கள் வந்தது. முதல் துன்பம், அவர் தன்னுடைய ஆஸ்தி எல்லாத்தையும் இழந்து போனார், தன்னுடைய பிள்ளைகளை இழந்து போனார். அப்பொழுதும் அவர் தேவனை நிந்திக்கவில்லை. அடுத்தபடியாக அவருடைய சரீரத்திலே வந்த நோய்கள், அந்த நோய்கள் அவ்வளவு கொடுமையானது. அது அவரை ரொம்பவும் ஒரு ஏளனத்துக்குரிய ஒரு மனிதனாக மாற்றிவிட்டது. இந்த நிலைமையில அவர் வந்து தன்னுடைய வீட்டு திண்ணையில் உட்கார்ந்துருக்கிறாரு, ஆறுதலின்றி தவிக்கிறார். அப்போ அவரை பார்க்கறதுக்காக அவருடைய நண்பர்கள் வர்றாங்க. உற்ற நண்பர்கள் ஒரு மூன்று பேர் வந்து உட்கார்ந்துருக்கிறாங்க. அவங்க யோபுவை ஆறுதல் படுத்தலை, ஆனால் அவங்க வார்த்தைகளால் காயப்படுத்தினாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் நம்ம வாழ்க்கையிலையும் கண்டிப்பாக வரும். அப்படி வரும் பொழுது அதை நம்ம எப்படி மேற்கொள்றது அப்படிங்கிறத ஏசப்பா நமக்கு இதில் கற்றுக் கொடுக்கிறார். ஏன்னா இந்த வாழ்க்கையில் யோபு அனுபவித்த துன்பங்கள் எல்லாமே சாத்தானால் வந்தது. ஆனால் தேவன் அதை அனுமதித்தார் என்பதை நம்ம முதல்ல அறிந்து கொள்ளணும். நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் பலவாய் இருக்கும், ஆனால் அவைகள் எல்லாவற்றிலுமிருந்தும் தேவன் அவனை விடுவிப்பார் என்று வாசிக்கிறோம். அப்போது நம்ம வாழ்க்கையில் துன்பத்தை சும்மா அவர் அனுமதித்து அதை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறதோ அதை நிமித்தம் அவர் வேற எதுவும் பண்ணுறதில்ல. ஆனால் அது நமக்கு நன்மையாக முடிய பண்ணுகிறார். நம்மை சோதித்து புடமிட்டு நம்மை பொன்னாக விளங்கச் செய்வார் என்பதைத்தான் சோதனைகளின் இறுதியில் நம்ம கற்றுக்கொள்கிறோம். ஆனால் அந்த சோதனையான நேரத்திலிருந்து என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். நம்ம கற்றுக்கொள்ள போகிற மூன்று விஷயங்கள் இன்னைக்கு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒன்று என்னன்னா, நீதியின் நிமித்தமும் நம்ம வாழ்க்கையில் துன்பம் வரும், நிந்தை வரும். ரெண்டு ரெண்டு வேறு விஷயங்கள். இப்போது ஆஸ்தி பாசிகளை இழக்கும்போது யோபுவுக்கு வந்தது ஒரு துன்பம். ஏன்னா இவ்வளவு நாளும் அவர் சம்பாதிச்ச பணமெல்லாம் போயிட்டு அவருடைய பிள்ளைங்கள்லாம் இறந்து போயிட்டாங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு துன்பம், மனிதனால் தாங்க முடியாத ஒரு துக்கம். அதை விடவும் துக்கம் என்ன தெரியுமா? அப்படிப்பட்ட ஒரு துக்கத்தில் ஒரு மனிதன் ஆறுதல் இல்லாமல் உட்கார்ந்துருக்கும் போது அவருடைய உற்ற நண்பர்களே அவரை வார்த்தையினால நிந்திக்கிறாங்க பாருங்க. அது இன்னும் பெரிய துன்பம், தாங்க முடியாத துன்பம். ஸோ இந்த மூணு சோதனைகள் அவர் வாழ்க்கையில் நடந்த பின்பு தான் அவர் தேவனை சந்திக்க முடிந்தது.
ஸோ இது வந்து நம்ம இந்த கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு காரியம். ரெண்டாவது என்னன்னா, ஏற்கனவே துன்பத்தில் இருக்கிறவங்களை வந்து நம்ம என்ன பார்வையில் பார்க்குறோங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா பொதுவான ஒரு பார்வை என்ன தெரியுமா? நல்லவர்களுக்கு நன்மையான விஷயங்கள் நடக்கும், தீமையானவர்கள் பொல்லாங்கானவர்களுக்கு தான் தீமையானது நடக்கும். அதனால் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் துன்பம் வந்துட்டா, நோய் வந்து அவன் கஷ்டப்பட்டான்னா அவன் பெரிய பாவி அப்படிங்கிற ஒரு பார்வை தவறானது. கிறிஸ்து இயேசுவுக்குள்ள நீதியாக நடக்கிறவர்களுக்கும் துன்பம் வரும், அவர்களுக்கும் நிந்தையும் அவமானங்களும் வருங்கிறத அறிந்து தேவ பிள்ளைகளாகிய நம்ம நிதானிக்கணும். நம்ம வார்த்தையினால மற்றவங்களுடைய காயத்தை நம்ம கட்டணுமே தவிர அவங்கள நம்ம காயப்படுத்திடக்கூடாது அப்படிங்கிற ரெண்டாவது விஷயத்தை கற்றுக்கொள்கிறோம். மூணாவது விஷயம் என்னன்னா, நம்ம சொல்லக்கூடிய ஆறுதலான வார்த்தைகள் மற்றவங்களுக்கு தேவனுடைய அன்பை, தேவனால நம்ம மீட்டுக்கொள்ளப்படுவோங்கிற ஒரு ரீஅஷூரன்ஸை கொடுக்கணுமே தவிர வேற எதுவும் அல்ல. அப்படிப்பட்ட விஷயங்களை நம்ம பேசணும் அப்படிங்கிற இந்த மூணு காரியங்களை கற்றுக்கொள்ள போகிறோம். ஸோ இதை கற்றுக்கொள்றதுக்கு முன்னாடி நம்ம இந்த சாப்டரில் யோபு பத்தொம்போதில் நடக்கிற விஷயங்களை நம்ம யோபு பேசுகிற உத்தரவை பற்றி பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி அவருக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத ஒரு ரத்தின சுருக்கமாக இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு பாருங்க. யோபுவை சந்திக்க வந்த நண்பர்கள் அவரை குறித்து என்ன பேசினாங்க அப்படிங்கிறது வந்து யோபு நாலுலேருந்து பதினெட்டு வரைக்கும் உள்ள அதிகாரங்கள்ல இருக்குது. எத்தனை அதிகாரம் பாருங்க. அவங்க பேசின வார்த்தைகள் எல்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அவங்க என்ன பேசினாங்கிறதுடைய சாராம்சத்தை இங்கே கொடுத்துருக்குறேன் பாருங்க. ஒரு நண்பர், அவர் பேர் எலிப்பாசு. இவர் வந்து யோபு நாலு அஞ்சு பதினஞ்சில் பேசுகிறார். இவர் ஆரம்பத்தில் பேசும்போது ரொம்ப மென்மையாக பேசுகிறாரு. ஆனால் அவர் நேரடியாக யோபுவை குற்றம் சாட்ட தொடங்கிட்டார். அவர் சொல்லும்போது, நேர்மையானவன் வந்து இப்படி நாசமாக போவானா, குற்றமுள்ளவர்களுக்கு தான் இப்படிப்பட்ட துன்பம் வரும் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுகிறார். அப்போ அவர் என்ன, நீங்கள் குற்றம் பண்ணியிருக்கீங்க, அதனால் உங்களுக்கு துன்பம் வந்திருக்கு, கஷ்டப்படுங்க அப்படின்ற மாதிரி. பின்னும் அவர் என்ன சொல்கிறாரு, யோபுவை ஒரு அகந்தை உள்ளவன், நீ தேவனை எதிர்க்கிறவன் என்று கூட அவர் சொல்ல ஆரம்பிச்சிட்டார். இதெல்லாம் வந்து இந்த இந்த அதிகாரங்களில் இருக்குது. எலிப்பாசுங்கிற ஒரு நண்பர், உற்ற நண்பர் பேசின வார்த்தைகள் இவைகள். அடுத்து பில்தாத்துங்கிற ஒரு நண்பர், இவர் யோபு எட்டுல பேசுறாரு, பதினெட்டுல பேசுறாரு. இவரும் பேசின வார்த்தைகள் மிகவும் கடுமையான வார்த்தைகள். அவர் சொல்றாரு, உன் பிள்ளைகள் பாவம் செய்ததுனால அவங்களுக்கு தண்டனை வந்துருச்சு, நீ அதனால தான் அவங்களை இழந்த. யோபுவை ஒரு துன்மார்க்கன் என்று சொல்லி கூட அவர் வர் வர்ணிக்கிறார். சொல்றார், துன்மார்க்கரின் விளக்கு அணைந்து போகும் அப்படின்னு கூட அவர் சொல்றாரு. அது மட்டுமல்ல, ஒரு துன்மார்க்கன் பிடுங்கப்பட்டு மறக்கப்பட்டு எரிகின்றவன் என்று வர்ணித்தார்.
இதில் என்ன விஷயம்னா, இதெல்லாம் அவங்க பேசும்போது யோபு ஏற்கனவே துன்பத்தில் அப்படி உழன்று கொண்டு இருக்கும்போது இந்த வார்த்தைகளை அவர் மீது வீசுறாங்க. அடுத்து மூணாவது என்ன, இந்த சோஃபார் அப்படிங்கிற நண்பர், இவங்க இந்த மூணு பேர்ல இவர் ரொம்ப கடுமையானவர். இவர் யோபுவை வெறும் வார்த்தை பேசக்கூடியவன் அப்படின்னு சொல்லி யோபுவனுடைய உத்தரவுகளை பூரா அவமாக்குறாரு. நீ பெறுகிற தண்டனை நீ பண்ண பாவத்துக்கு ரொம்ப கொஞ்சம்பா, இன்னுமே உனக்கு தண்டனை வரணுங்கிற மாதிரி பேசுறாரு. நீ மனம் திரும்பினா உனக்கு ஆசீர்வாதம் வரும். அது பார்த்தீங்கன்னா எப்போதுமே சாத்தான் வந்து பேசும்போது அவன் சொந்தத்தில் எடுத்து பேசுவான். அவன் என்ன செய்வான், கெட்டதை பண்ணுவான், ஆனால் நல்லதுக்காக பண்ணுறது மாதிரி பேசுவான். இதுதான் அவனுடைய பொதுவான பண்பு. ஏன்னா இந்த மூணு பேருடைய வாயிலையும் பேசுனது யாரு தெரியுமா? சாத்தான் தாங்கிறத நம்ம தெளிந்து பார்க்க முடியும். ஏன்னா நண்பர்களை போல வந்தாங்க, இவங்களிடத்துல ஆறுதலான வார்த்தைகள் இல்லை, குற்றப்படுத்தும் வார்த்தைகளே, நிந்தையான வார்த்தைகளே இருந்தது. ஆனால் இதில் விஷயம் என்ன தெரியுமா? இப்படி இவர்கள் பேசினாலும் கூட யோபு அவங்க இடத்துல நிதானமாக பேசுறாரு. அப்படிப்பட்ட ஒரு துன்பத்தில் உழண்டு கொண்டிருக்கும் போது கூட அவர் அவங்கள தாக்கி அவங்கள அவமானப்படுத்தி எந்திரிச்சு முதல்ல போங்க அப்படின்னு சொல்லி விரட்டவோ செய்யலை. அவர் பொறுமையாக பேசி கொண்டிருந்தார் என்பதுதான் ரொம்ப ஆச்சரியமாக நாம் யோபுவிடத்தில் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு காரியம் பாருங்க. சரி, இந்த மூன்று நண்பர்களும் பேசின வார்த்தைகளில் பொதுவான ஸ்கீம் என்ன தெரியுமா? யோபுவுக்கு வந்த துன்பத்துக்கு என்ன காரணம்? அவர் செஞ்ச பாவத்தினால தான் அவருக்கு வந்தது அப்படிங்கிற ஒரு பொதுவான கருத்து. அடுத்து அவங்களுடைய இன்னொரு கருத்து என்ன, தியாலஜி என்ன? நீதிமான்களுக்கு நல்லது நடக்கும், துன்பப்படுகிறவன் துன்மார்க்கன் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி அவங்க நினைச்சாங்க. இது வசனத்தின்படி சரியா அப்படின்னு பார்த்தா சரி அல்ல. என்ன, தேவன் நீதிமான்களை பாதுகாக்கிறாரு, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் பலவா இருக்கும்னு வேத வசனம் சொல்லுது. கிறிஸ்து இயேசுவின் நிமித்தம் நீதியா நடக்க விரும்புகிறவர்களுக்கும் கூட துன்பம் வரும்னு சொல்லுது. நீங்க நீதியா நடக்கணும்னு கூட இல்லை, நீங்க நல்லதா நடக்கணும்னு நினைச்சாலே உங்களுக்கு துன்பம் வரும்னு சொல்லி எங்க வாசிக்கிறோம்? நம்ம தீமோத்தேயுல வாசிக்கிறோம். அன்றியும் கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவபக்தியாய் நடக்க மனதாயிருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள், நீதியின் நிமித்தமும் துன்பம் வரும், அப்படி வந்தா உங்களுக்கு பாக்கியம்னு சொல்றாரு. என் நிமித்தம் உங்களை துன்பப்படுத்துவாங்கன்னு இயேசு ஆண்டவர் சொல்றார். அப்போ நான் அக்கிரமம் செய்திருந்து அதனால துன்பம் வந்திருந்தா அதுல பெருமை பாராட்டுறதுக்கு ஒன்றும் இல்லை, என் என்னுடைய தப்பிதத்துக்கு ஏற்ற தண்டனை எனக்கு வந்தது என்பதை அறிகிறோம். ஆனா நீதியும் உத்தமத்துல நடந்து நம்ம மனசாட்சியே நம்மை குற்றப்படுத்தாம இருக்கும்போது நமக்கு தண்டனை வந்து நம்ம நிந்திக்கப்படுகிறோம் பாருங்க. அந்த நேரத்துல நம்ம அதை சகித்தால் நம்ம என்ன செய்கிறோம்? தேவனுக்கு மகிமையை கொண்டு வருகிறோம். ஏன்னா நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் எல்லா துன்பங்களையும் அனுபவித்தார், நிந்திக்கப்பட்டார்.
ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலையிலையும் அவர் ஒருபோதும் சொல்ல, அவர் என்ன சொன்னார்? ஊழியக்காரன் தன் எஜமானிலும் பெரியவன் அல்ல என்று நான் உங்களுக்கு சொன்ன வார்த்தையை நினைத்து கொள்ளுங்கள். அவர்கள் என்னை துன்பப்படுத்தினதுண்டானால் உங்களையும் துன்பப்படுத்துவார்கள். அவர்களின் வசனத்தை கை கொண்டதுண்டானால் உங்கள் வசனத்தையும் கை கொள்வார்கள். அப்போ நம்ம இயேசு ஆண்டவரையே நிந்தித்தாங்க, துன்பப்படுத்தினாங்க. அவர் வாயில வஞ்சனை காணப்படவும் இல்லை, அவர் ஒரு பாவமும் செய்யவும் இல்லை. அவரை பேல்சபூல் என்று சொல்லி நிந்தித்தாங்க. அவரை வந்து எல்லா விதமான வார்த்தைகள்ல அவர் சிலுவையில பாடு அனுபவித்து அந்த சிலுவையில தொங்கிக் கொண்டிருந்த போது கூட அவரை பார்த்து தலையை துலுக்கி அவரிடத்துல நிந்தனையான வார்த்தைகளை பேசினாங்க. இவ்வளவையும் அவர் சகித்து கொண்டார் என்பதை காண்கிறோம். அப்போ இதே மாதிரி துன்பங்கள் நமக்கு உண்டாகும் என்பதை வேதத்துல கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அப்போ இதெல்லாம் எதற்காக நமக்கு கொடுக்கிறார் என்று சொன்னா, நம்ம வாழ்க்கையில இவைகள் வரும் பொழுது நம்ம எச்சரிக்கையா இருக்கணும். நம்ம மற்றவங்களை பார்க்கிற பார்வையில ஒரு மாற்றம் வரணும்னு தான் ஆண்டவர் இதை நமக்கு கொடுக்கிறார். சரி, இவைகளைத்தான் நம்ம வந்து இதில் கற்றுக்கொள்கிறோம். இப்போ இந்த மாதிரி பேசினவங்களுக்கு யோபு என்ன உத்தரவு கொடுத்தார்? இப்படி பேசினவங்களுக்கு அவர் என்ன ரிப்ளை கொடுத்தாருங்கிறத இந்த அதிகாரத்தில் நம்ம வாசிப்போம். பத்தொன்பதாம் அதிகாரம் வாசிக்கலாம். முதல் வசனம், யோபு பிரதியுத்தரமாக, நீங்கள் எந்த மட்டும் என் ஆத்துமாவை வருத்தப்படுத்தி வார்த்தைகளால் என்னை நொறுக்குவீர்கள்? இப்பொழுது பத்து தரம் என்னை நிந்தித்தீர்கள். நீங்கள் எனக்கு கடின முகம் காண்பிக்கிறதினால் உங்களுக்கு வெட்கமில்லை. நான் தப்பி நடந்தது மெய்யானாலும் என் தப்பிதம் என்னோடேதான் இருக்கிறது. நீங்கள் எனக்கு விரோதமாக பெருமை பாராட்டி எனக்கு நிந்தையாக என்னை கடிந்து கொள்ள வேண்டும் என்று இருப்பீர்களாயில், தேவன் என்னை கவிழ்த்து தம்முடைய வலையை என்மேல் வீசினார் என்று அறியுங்கள். முடிஞ்சு போச்சு. பார்த்தீங்கன்னா யோபு சொல்றாரு, நீங்க உட்கார்ந்து வாய் ஓயாம என்னைய திட்டி என்னை நிந்திச்சு அவமானப்படுத்துறீங்க. ஒருவேளை நான் தப்பே பண்ணியிருந்தாலும், என்னிடத்துல குற்றம் காணப்பட்டாலும், என் மீது வலைய வீசுறவர் யாரு தெரியுமா? தேவன் தானே தவிர நீங்க உங்களை தேவனாக்கி கொள்ளாதீங்க. ஏதோ நீங்க எனக்கு இந்த மாதிரி வார்த்தைகளை சொல்றதுனால ஏதோ எனக்கு வந்து நீங்க ஒரு ஒரு மருந்து போடுறதாகவோ அல்லது என்னுடைய தப்பிதங்களை காண்பிக்கிறதுனால நீங்க ஒன்றும் கெயின் பண்றதுக்கு ஒன்றும் இல்லை, உங்களால் எனக்கும் பிரயோஜனம் இல்லை, உங்களுக்கும் பிரயோஜனம் இல்லைங்கிறத தெளிவுபடுத்துறாரு. ஏன்னா காரணம் என்ன? It is between me and God. கர்த்தருக்கும் எனக்கும் மத்தியில் இருக்குதுப்பா இது. ஏன்னா அவர் தான் எனக்கு வலைய வீசி இருக்கிறாருன்னு சொல்லி முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க அப்படின்றார். இப்போ இது ஒரு அருமையான பார்வை பாருங்க. ஏன்னா ரெண்டு விஷயம். இப்போ நீங்கள் ஒரு துன்பத்தில் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறீங்க, நீங்கள் பண்ண ஒரு அக்கிரமத்தினால உங்களுக்கு அது வந்துச்சுன்னு சொன்னால், ஒரு நண்பர் வந்து உங்களுக்கு அதை உணர்த்தும் பொழுது மெய்யாகவே நீங்கள் குணப்படுவீங்க. ஆமாம் ஆமாம், நான் அப்படி பண்ணியிருக்கக்கூடாது, அது தப்பு தான் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு அதை உணர்த்து வைக்க தகுந்ததாக இருக்கும். ஆனால் நீங்கள் தப்பு பண்ணலை, நீங்கள் கர்த்தருக்குள்ள ஒரு சுத்தமான மனசாட்சியை நீங்கள் காத்து கொண்டீங்க. ஆனால் அப்படிப்பட்ட நிலைமையிலையும் உங்களுக்கு நிந்தனை வரும் பொழுது நீங்கள் என்ன மாதிரி பேசணுங்கிறத, நீங்களும் நானும் எப்படி பேசணுங்கிறத இயேசு ஆண்டவர் நமக்கு சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு? எனக்கு நிந்தனை வந்தால், நீதி நிமித்தமும் நிந்தனை வந்தால், இது தேவன் என வாழ்க்கையில் அனுமதித்த ஒரு காரியமே தவிர என் பாவத்தினால அல்லப்பா, என் மீறுதல்னால அல்ல. அதனால மற்றவர்கள் குற்றப்படுத்தினா அதை குறித்து நான் குற்றப்பட்டு போக வேண்டியதில்லை. காரணம் என்ன? மற்றவர்கள் சொல்லக்கூடிய நிந்தனையான வார்த்தைகள் சில சமயங்களில் நம்மை குற்றப்படுத்தி, ஓ உண்மையிலேயே அப்படித்தானோ என்று நம்ம நம்மையே தவறாக நினைத்து கொள்ளக்கூடாது. ஏன்னா நம்ம மனசாட்சியில் நம்ம உண்மையுள்ளவங்களாக இருக்கணும், அதில் நம்ம குற்றப்பட்டு போகக்கூடாது. அப்படி இருந்தால் நம்ம தேவனுக்கு முன்பாக நம்ம நின்று பேச முடியும். மனசாட்சியிலே குற்றப்பட்டால் அப்படி செய்ய முடியாது. சரி, இது முதல்ல அவர் சொல்றாரு. அடுத்து சொல்றாரு, இதோ கொடுமை என்று கூப்பிடுகிறேன், கேட்பார் ஒருவரும் இல்லை. கூக்குரல் இடுகிறேன், நியாய விசாரணை இல்லை. நான் கடந்து போகக்கூடாதபடிக்கு அவர் என் பாதையை வேலியடைத்து என் வழிகளை இருளாக்கினார். என்னிடத்தில் இருந்த என் மகிமையை உரிந்து கொண்டு என் சிரசின் கிரீடத்தை எடுத்து போட்டார். அவர் என்னை நான்கு புறத்திலும் நாசமாக்கினார். நான் அற்றுப்போகிறேன். என் நம்பிக்கையை ஒரு செடியைப் போல பிடுங்கி போட்டார். அவர் தமது கோபத்தை என்மேல் எரிய பண்ணினார். என்னை தம்முடைய சத்துருக்களில் ஒருவனாக எண்ணிக்கொள்ளுகிறார். அவருடைய தண்டு படைகள் ஏகமாய் வந்து எனக்கு விரோதமாய் தங்கள் வழியை உயர்த்தி என் கூடாரத்தை சுற்றி பாளையம் இறங்கியிருக்கிறார்கள். ஸோ யோபு அடுத்தல சொல்லும் பொழுதெல்லாம், தேவன் இவைகள் எல்லாமே என் வாழ்க்கையில செஞ்சிருக்கிறாரு, இவைகளை வந்து ஒரு மனிதன் செய்யல, தேவன் அனுமதித்த விஷயங்கள் என்பதை சொல்லும் பொழுது ஏதோ தேவனை வெறுத்ததுனால இந்த வார்த்தைகளை சொல்லலை, தேவனுக்கு சர்வ அதிகாரமும் இருக்குது என்பதை ரியலைஸ் பண்ணி சொல்றார். ஏன்னா ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு. ஒன்று என்ன, நம்ம நம்மை தேவனை காட்டிலும் நீதிமானாக மாற்றி, நான் தப்பு பண்ணாமல் இருக்கும்போது எப்படி அவர் செய்யலாம், ஏன் இந்த மாதிரிலாம் பண்றாரு அப்படின்னு சொல்லி தேவனை நிந்திக்கக்கூடிய ஒரு காரியம் முதலாவது. இது அப்படிப்பட்ட வார்த்தை அல்ல. ஆனால் இவர் என்ன சொல்றாரு, தேவனுக்கு சர்வ அதிகாரமும் உண்டு. அவர் சொன்னார் இல்லையா, நல்லதை மட்டும்தான் தேவனிடத்திலிருந்து பெற முடியுமா, தீமையானதையும் பெற வேண்டாமா என்று தன் மனைவிக்கு சொன்னார். அதே உத்தமத்தில் தொடர்ந்து அவர் நிலைத்திருக்கிறார் என்பதை நம்ம தொடர்ந்து வாசிக்கும் போது அறிந்து கொள்வோம். ஏன்னா இன்னைக்கு நம்ம வாசிக்கிறது இந்த பத்தொன்பதாம் அதிகாரம் மட்டும்தான். ஆனால் நீங்கள் தொடர்ந்து இந்த இரு இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு வரைக்கும் நீங்கள் வாசித்தீங்கன்னா எந்த இடத்துலையும் அவர் தேவன் மீது வருத்தப்படலை.
தேவனத்துல நீதி இல்லைன்னு அவர் நினைக்கல. ஆனால் எல்லா இடத்துலையும் இந்த காரியத்தினால கர்த்தர் என்னிடத்துல என்ன சொல்ல விரும்புகிறாரு, நான் தேவனை இன்னும் அதிகமாக பார்க்கணுங்கிற வாஞ்சை தான் அவருக்கு அதிகமாக இருக்கே தவிர அவர் ஒருபோதும் தேவனை வந்து நிந்திக்கலை என்பதை காண முடியும். சரி, இப்போ அடுத்து பாருங்க, சொந்த ஜனங்களால் நெருக்கமானவர்களால் வரும் நிந்தையை அவர் எப்படி சந்தித்தார் என்பதை காண்கிறோம். பாருங்க, அவர் சொல்றாரு பதிமூணாம் வசனத்துல, என் சகோதரரை எனக்கு தூரப்படுத்தினார், எனக்கு அறிமுகமானவர்கள் எனக்கு அந்நியராய் போனார்கள், என் பந்து ஜனங்கள் விலகி போனார்கள், என் சிநேகிதர்கள் என்னை மறந்து விட்டார்கள், என் வீட்டு ஜனங்களும் என் வேலைக்காரிகளும் என்னை அந்நியராக எண்ணுகிறார்கள், அவர்கள் பார்வைக்கு நான் பரதேசியானேன். நான் என் வேலைக்காரனை கூப்பிடுகிற பொழுது அவன் எனக்கு உத்தரவு கொடான், என் வாயினால் நான் அவனை கெஞ்ச வேண்டியதாயிற்று. என் சுவாசம் என் மனைவிக்கு வேறுபட்டிருக்கிறது, என் கர்ப்பத்தின் பிள்ளைகளுக்காக பரிதவிக்கிறேன், சிறு பிள்ளைகளும் என்னை அசட்டை பண்ணுகிறார்கள், நான் எழுந்தால் அவர்கள் எனக்கு விரோதமாய் பேசுகிறார்கள், என் பிராண சிநேகிதர் எல்லோரும் என்னை வெறுக்கிறார்கள், நான் சிநேகிதர்த்தவர்கள் எனக்கு விரோதிகள் ஆனார்கள், என் எலும்புகள் என் தோலோடும் என் மாம்சத்தோடும் ஒட்டி இருக்கிறது. சரி, இந்த பதிமூணுலேருந்து பத்தொன்பது வரைக்கும் உள்ள வசனத்தில் பூரம் பார்த்தீங்கன்னா நிந்தை அப்படிங்கிற வார்த்தைக்கு டெஃபினிஷன் என்னன்னு தெரிஞ்சுக்கணுன்னா இதை பார்த்தா போதும். ஏன்னா டே பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், நம்ம ஒவ்வொருத்தருமே நம்ம வாழ்க்கையில் நிந்தைகளை அனுபவிச்சிருப்போம். மற்றவர்கள் பேசின கடும் சொற்கள் நம்மை வெகுவாக பாதித்திருக்கக்கூடும். ஆனால் அந்த பாதிப்புகளுக்கெல்லாம் சிகரம் வைத்த மாதிரி யோபு அனுபவிக்கிறார். ஏன்னா இவர் தன்னுடைய உத்தமத்தில் இறுதி வரைக்கும் நிலைத்திருந்த ஒரு மனுஷன், தேவனாலே புகழப்பட்டவர். யோபுவை போல உத்தமமானவன் ஒருத்தனும் இல்லைன்னு சாத்தான்ட்ட ஆண்டவர் சவால் பண்ணார். இப்படிப்பட்ட ஒரு மனிதனுக்கு வந்த நிந்தை எப்படி தெரியுமா? அவர் தன்னுடைய தன்னுடைய வீட்டு பீப்புள் எல்லாரும் அவரை வெறுக்கிறாங்க, ஒருத்தரும் அவருக்கு ஃபேவரபுளாக இல்லை. அவருடைய சொந்த ஜ என்ன இவங்க மனைவியும் கூட அவரை டிஸ்பைஸ் பண்ணுறாங்க. அடுத்தது என்ன, அவருடைய பிராண சிநேகிதர்கள், சிறு வயதிலிருந்து பழகுனவங்க கூட அவருக்கு விரோதமாக பேசுகிற ஒரு வார்த்தை. எவ்வளோ கொடுமை பாருங்கள், அது எப்படி இருக்கும்? நீங்கள் இத்தனை வருஷமாக பழகுனவங்க கூட ஒரு நிமிடத்தில் உங்களுக்கு விரோதிகளாகி உங்களை நிந்தித்து பேசினா அந்த நிந்தையை தாங்க முடியாது. இது உடலில் வரக்கூடிய நோயை காட்டிலும் கொடுமையானது அந்த வார்த்தைகள் என்பதை காண்கிறோம். ஸோ அது மட்டும் இல்லை, அவர் தன்னுடைய வேலைக்காரனை கூப்பிட்றாரு. அவர்கிட்ட வேலை செஞ்ச வேலைக்காரனை கூப்பிட்டு எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கிறாரு. அவன் அவரை அவர் கூப்பிடுற சத்தத்தை கூட கேட்காம திருப்பிக்கிறான். அப்போ அவர் கெஞ்சுறாரு அவங்ககிட்ட, எனக்கு செய்யுன்னு சொல்லி கெஞ்சுறார். இந்த இப்படிப்பட்ட ஒரு நிலைமையில அவர் இருக்கிறாருங்கிறத சொல்கிறாரு.
சொல்லிட்டு, என் எலும்புகள் என் தோளோடும் என் மாம்சத்தோடும் ஒட்டி இருக்கிறது, என் பற்கள் மூட கொஞ்சம் தோல் மாத்திரம் தப்பினது. என் சிநேகிதரே, எனக்கு இரங்குங்கள், எனக்கு இரங்குங்கள். தேவனுடைய கை என்னை தொட்டது, தேவனைப் போல நீங்களும் என்னை துன்பப்படுத்துவானேன். என் மாம்சம் பட்சிக்கப்பட்டாலும் நீங்கள் திருப்தியற்று இருக்கிறது என்ன? அந்த நிலைமையிலையும் யோபு சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? சொல்றாரு, எனக்கு இரங்குங்கள், எனக்கு இரங்குங்கள்னு கனிவோடு கேட்கிறாரு. சொல்றாரு, தேவன் எனக்கு இவ்வளவு காரியங்களை அனுமதித்து என்னை துன்பத்தில் அவர் வைத்திருக்கும் போது நீங்களும் என்னை ஏன்ப்பா துன்பப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு, என்னுடைய உடம்பை பாருங்க, என்னுடைய சரீரம் முழுவதும் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேங்கிறத பார்த்து கூட உங்களுக்கு இன்னும் திருப்தி ஆகலையான்னு கேட்குறாரு. இதை பார்த்ததுக்கப்புறமும் கூட உங்களால் என்ன இப்படி பேச முடியுதா என்று சொல்றார். ஆனால் இந்த இடத்துல நம்ம என்ன காண்கிறோம்னா, இந்த மூன்று பேரும் நண்பர்களாக இருந்தவங்க, ஆனால் இவங்களை சாத்தான் பயன்படுத்தினா என்பதை நம்ம காண வேண்டும். யோபுவை சுற்றி இருந்த எல்லோரும் ஒரே கணத்தில் யோபுவுக்கு விரோதமாக திரும்பினதுக்கு என்ன காரணம்? அவங்க ஒவ்வொருத்தரும் பிசாசினுடைய ஆவி, சாத்தானுடைய ஆவி எந்த ஒரு மனிதனையும் நமக்கு விரோதமாக திருப்ப முடியும். நம்ம கவனிக்கிறோம், பேதுரு ஆண்டவருடைய சீஷன், அப்போஸ்தலன், அவருக்கு வந்த நிலைமை என்ன? அவர் சாத்தானுடைய வாயா இருந்து சில விஷயங்களை பேசினார். அப்பாலே போ சாத்தானு இயேசு ஆண்டவர் அவரை கண்டித்தார். ஏன்னா ஒரு கணம் அவர் உலகத்துக்கு பிரியமா இருக்க விரும்பினார், அடுத்த நிமிடம் தேவனுக்கு பர விரோதியா மாறிட்டார். அப்போ யாரையும் நம்மளை சுற்றி இருக்கிற யாரையும் டெவிலால நமக்கு விரோதமாக திருப்ப முடியும். இப்போ நம்ம என்ன புரிந்து கொள்ளணும்? நம்ம தேவனாகிய கர்த்தர் அவரிடத்துல மாத்திரமே நம்ம முழு நம்பிக்கையும் விசுவாசமும் உள்ளவங்களா இருக்கணும். We should not think that even our own family will stand for us. That's very clear message from the gospel. அதனால தான் ஏசப்பா சொல்றாரு, என்னை தவிர தன் மகனையோ மகளையோ யாரையோ நேசிக்கிறவர்கள் எனக்குரியவர்கள்னு சொல்ல தகுதியற்றவர்கள்னு சொல்லிட்டார். அப்போ என்னன்னா, நம்ம பல சமயங்களில் உறவுகளை பெரிதா நினைக்கிறோம், நண்பர்களையோ சுற்று வட்டாரங்களையோ கடவுளுக்கு மேலே உயர்த்துறோம். அப்படி செய்யறது மிகுந்த தவறான ஒரு காரியம். நம்ம கர்த்தர் மாத்திரமே என்னென்றைக்கும் நமக்கு ஒரு பிரமாணிக்கமா ஒரு உண்மையுள்ளவராக என்றும் இருக்கிறவர் அவர்தான் என்பதை நம்ம அறிந்து கொள்ளணும். சரி, அடுத்து பாருங்க, இதெல்லாம் பேசி முடித்த பிறகு யோபு சொன்ன இந்த வார்த்தைகளோடு நம்ம முடிக்க போகிறோம். அவர் சொல்றாரு, ஆ, நான் இப்பொழுது சொல்லும் வார்த்தைகள் எழுதப்பட்டால் நலமாயிருக்கும், அவைகள் ஒரு புஸ்தகத்தில் வரையப்பட்டு அல்லது என்றைக்கும் நிலைக்க அவைகள் கருங்கல்லிலே உளி வெட்டாகவும் ஈய எழுத்தாகவும் பதிந்தால் நலமாயிருக்கும். அதாவது அவர் துன்பப்பட்ட பொழுதெல்லாம் இப்படி சொல்லலை. அவர் ஒரு தடவை ஒரு முக்கியமான ஒரு வார்த்தையை சொல்ல போறாரு. அது யாரை குறித்து சொல்ல போறாரு? தேவனை குறித்து சொல்ல போறாரு.
இறுதி நாளில் நடக்க போகிற விஷயத்தை குறித்து ஒரு தீர்க்க தரிசனம் போல சொல்ல போகிறாரு. அதை சொல்லும்போது சொல்கிறாரு, நான் இப்போ சொன்ன வார்த்தைகள் ரெக்கார்டாகி ஜெனரேஷன்ஸ் இதை வாசித்தாங்கன்னா நல்லா இருக்குங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. அது உண்மையிலேயே தேவன் அதை செய்தார் என்று பார்க்கிறோம். ஏன்னா யோபு வாய்ப்பட சொல்லி அவர் கைப்பட சொன்ன விஷயங்களை ஆண்டவர் நமக்காக எழுதி வைத்திருக்கிறார் பாருங்க. அதனால தான் இன்றைக்கி நம்ம வாசிக்கிறோம். ஸோ வாசிக்கிறோம் பாருங்க, போட்டிருக்கு, என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்றும் அவர் கடைசி நாளில் பூமியின் மேல் நிற்பார் என்றும் நான் அறிந்திருக்கிறேன். பார்த்தீங்களா? அப்போ தேவனை குறித்து யோபுவுக்கு இருந்த தேவ பக்தி எப்படி சொல்ல வைக்குது? என் மீட்பர், என்னை மீட்கிற என் தேவனாகிய கர்த்தர். நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவ என்னன்னு சொல்றோம்? நமது மீட்பர் என்று சொல்லுகிறோம். அதே வார்த்தையை இங்க சொல்றாரு பாருங்க, அவர் உயிரோடு இருக்கிறார் என்றென்றைக்கும், அவர் கடைசி நாள்ல பூமியின் மேல் நிற்பார். வெளிப்படுத்தல அப்பயே சொல்லிட்டார், பூமியின் மீது கடைசி நாள்ல தேவன் வந்து நிற்பார் என்பதை சொல்லிட்டாரு. அதை நான் அறிந்திருக்கிறேன் என்று சொல்றாரு. நான் இந்த என் தோல் முதலானவைகள் அழுகி போன பின்பு நான் என் மாம்சத்திலிருந்து தேவனை பார்ப்பேன், அவரை நானே பார்ப்பேன், அந்நிய கண்கள் அல்ல, என் கண்களே அவரை காணும். இந்த வாஞ்சையால் என் உள்ளந்திரியங்கள் எனக்குள் சோர்ந்து போகிறது. அப்போ அவருடைய துன்பத்தை காட்டிலும், அவர் நண்பர்களுடைய நிந்தையான வார்த்தைகளை காட்டிலும், அவர் இருதயத்தில் இருந்த அந்த ஒரு வாஞ்சை தான் அவரை சோர்ந்து போக பண்ணிச்சது. என்ன தெரியுமா? நான் என் தேவனை என்று காண்பேன் என்று சொல்லக்கூடிய தேவனை குறித்த அவருடைய வாஞ்சை, அவருடைய அன்பு அவருக்குள் எப்போதும் இருந்ததுனால தான் இறுதி வரைக்கும் அவர் உத்தமத்தில் இருந்தாருங்கிறத நம்ம காணுகிறோம். கடைசியில் சொல்றாரு, காரியத்தின் மூலம் எனக்குள் கண்டுபிடிக்கப்படுகையில் நாம் ஏன் அவனை துன்பப்படுத்தினோம் என்று நீங்கள் சொல்ல வேண்டியதாக இருக்கும். பட்டயத்துக்கு பயப்படுங்கள், நியாயத்தீர்ப்பு உண்டென்பதை நீங்கள் அறியும் பொருட்டு மூர்க்கமானது பட்டயத்தினால் உண்டாகும் ஆக்கினையை வரப்பண்ணும் என்றான். ஸோ நண்பர்களுக்கு ஒரு எச்சரிப்பு கொடுத்து முடிக்கிறார். என்ன சொல்றாரு தெரியுமா? நீங்க இந்த மாதிரி பேசும்போதெல்லாம் பட்டயத்துக்கு பயப்படுங்க. ஏன்னா நீ பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைக்கும் கணக்கு கொடுக்கணும்னு இயேசாண்டு சொல்லியிருக்கிறாரு. நீ கவனமாக பேசு என்பதைத்தான் அவர் சொல்றாரு. நீ பேசுகிற வார்த்தையினால உனக்கு ஆக்கினையை வருவிச்சு கொள்ளாதப்பா. எனக்கு இல்லை பிரச்சனை, எனக்கு ஆண்டவர் என்னோட கூட இருக்கிறாரு, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் அந்த மாதிரி வார்த்தைகளை பேசுறதுனால நீ உனக்கு துன்பத்தை வருவிச்சிக்காத, உனக்கு பட்டயம் வராதபடி நீ பார்த்துக்கோன்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ இதுதான் நம்ம இந்த அதிகாரத்தில் வாசிக்கிறோம். அப்போ நம்ம கற்றுக்கொள்ளக்கூடிய இந்த மூன்று காரியங்கள் இதுதான். என்ன? நீதியின் நிமித்தமும் துன்பமும் நிந்தையும் வரும். தேவன் ஒருத்தருடைய வாழ்க்கையில துன்பங்களை அனுமதிக்கும் போது பொதுவான ஒரு பார்வை, இவங்க எவ்வளவோ பெரிய பாவம் பண்ணியிருக்காங்க, அதனால இவங்களுக்கு இப்படி வருது. இந்த பார்வையை நம்ம மாற்றிக்கொள்ள வேண்டும். ஏன்னா திமோத்தியில சொல்றாரு, கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவபக்தியா நடக்க மனதாக இருக்கிறவங்களுக்கு கூட துன்பப்படுவாங்க, நடக்கணும்னு வேண்டாம், அப்படி நினைக்கிறவங்களுக்கே துன்பம் வரும்னு போட்டிருக்காரு. அடுத்தது என்ன? நீதியின் நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. என் நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவிதமான தீமையான மொழிகளை உங்கள் பேரில் பொய்யாய் சொல்லுவார்களாயில் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள். அப்போ நம்ம யாராவது நிந்திக்கிறாங்க, துன்பப்படுத்துகிறாங்க, நம்ம உத்தமத்தில் கர்த்தருக்குள்ள நிச்சயித்து செய்த விஷயங்களிலும் நம்ம நிந்திக்கப்பட்டால் நம்ம அதை பாக்கியம் என்று எண்ணணும். ஏன்னா கர்த்தர் இவைகளை என் வாழ்க்கையில் அனுமதிச்சிருக்கிறாரு, என்னை அவர் புடமிட்டு என்னை பொன்னாக விளங்க செய்கிறார் என்பதை நம்ம அறிந்து கொள்ளணும். அடுத்தது என்ன? இயேசு ஆண்டவர் சொன்னார், இதே துன்பங்கள் என் வாழ்க்கையில் இருந்தால் உங்கள் வாழ்க்கையிலையும் கண்டிப்பாக வரும்னு சொன்னார். அவர் அனுபவித்த துன்பங்கள் பாடுகளை நம்மளால் நினைத்து கூட பார்க்க முடியாது. ஆகையினால நமக்கு அனுமதித்திருக்கிற சிலுவை ரொம்ப கொஞ்சங்கிறத நம்ம அறிகிறோம். ரெண்டாவது என்ன? நம்ம ஏற்கனவே இப்போ துன்பத்தில் ஒருத்தங்க இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட நம்ம பேசுகிற வார்த்தைகள் அவங்களுடைய காயத்தை கட்டணும். எபேசியர் நாலில் வாசிக்கிறோம், கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம், பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தை உண்டானால் அதையே கேட்கிறவனுக்கு பிரயோஜனம் உண்டபடி பேசணும். மூணாவது, நம்ம பேசுகிற வார்த்தைகள் அவங்களுக்கு இயேசு கிறிஸ்துவ நினைப்பூட்டணும். அப்போது அவங்களும் கர்த்தரிடத்துல வருவாங்க. தெசலோனிக்கேயர் ஐந்து வாசிக்கிறோம், ஆகையால் நீங்கள் செய்து வருகிறபடியே ஒருவரை ஒருவர் தேற்றி ஒருவருக்கொருவர் பக்தி விருத்தி உண்டாகும்படி செய்யுங்கள். ஏன்னா நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகள் கனி உள்ளதாய் பரிசுத்த ஆவியில நிறைந்ததாய் இருக்கும் பொழுது மற்றவருடைய காயம் கட்டப்படுகிறது, அவங்க தேவனிடத்துல கிட்டி சேருகிறாங்க. ஸோ கடைசியாக நம்ம இந்த வார்த்தையினுடைய சாராம்சம் இவைகள் தான். ஆமேன்.